ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? பாருங்கள், பெல்லாவுக்கு வந்து ஒரு பொம்மை ஒன்று வாங்கியிருக்கோம். அவங்களுக்கு விளையாடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதை கேட்டு என்கிட்ட ஒரே சண்டை. எப்படி இருக்குது?
கொடுக்கணுமா? பிச்சு போடுவா.
முதல்ல ஒரு பால் வாங்கி கொடுத்துருந்துச்சு. விளையாடுற இப்பெல்லாம் வச்சு எப்படி விளையாடுறது? ஒரு இப்படி இப்படி வச்சு விளையாடு. இந்தா கொண்ட.
கொடுக்க மாட்டேங்கிறா.
விளையாடுறீங்களா? விளையாடுறதுக்கு அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. சரி, அப்புறம் ஓகே ஒரு பொம்மையாவது கொடுக்கலாம் அப்படின்ட்டு பொம்மை கொடுத்துருக்கு. பார்க்கல எப்படி விளையாடுறான்னு. இன்னொரு பால் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கோம். அதை கொண்டு போய் போடுவா, எடுத்துகிட்டு வருவா. அப்படி பொம்மையும் இது வரைக்கும் வாங்கி கொடுக்கல. சரி, ஒரு சின்ன குட்டி பொம்மையாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொடுத்துருக்குது. வச்சு எப்படி விளையாடுறான்னு பார்க்கலாம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? அதுக்கு அது புதுசாக தெரியுது. அம்மா
ம் ம் மெது மெதுன்னு இருக்குது.
புதுசாக தெரியுதுடா. சரி, இதை தூக்கி போடுற, எடுத்துட்டு வருவியான்னு பார்க்கலாம். இரு, இங்க பாரு, இங்க பாரு பெல்லா, இங்க பாரு. தூக்கி போடுறப்ப எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. இங்க இருங்க, இப்படிதான் பெல்லா கொண்டு வராங்க. எதா இருந்தாலும் கொண்டுட்டு போயிட்டா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஒரு ஜங்குன்னு ஜம்ப் பண்ணிடுறது. ஆ, பிச்சு போடுவா, பிச்சு போட போகிறா, பிச்சு போட போகிறா.
குடுறா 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 குடுறா, அம்மாட்ட குடுறா, அம்மாட்ட குடுறா. தூக்கி போடுறேன் அம்மாட்ட
நீ புடுங்குனீன்னா பிச்சு பிஞ்சு போயிடும், பிஞ்சு போயிடும் சாமி.
தூக்கி போடு. பிச்சு பிக்காத.
அது அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா. கவ்வ முடியல, அதனால்
எடுத்துருவா, எடுத்துருவா. அதானே பெல்லாவா கொக்கா. சூப்பர்டா. கொடுக்க மாட்டீங்களா? பாருங்க, கொடுக்க மாட்டேங்கிறான். பாருங்க, இப்படிதான் நீ வச்சு இதையவே வச்சு விளையாண்டுட்டு இருப்பா.
அவ்வளோது.
பிடிச்சிருக்கா? கொடுக்க மாட்டியாக்கும்? அம்மாவுக்கு கொடுறி, அம்மாவுக்கு கொடுறி, அம்மாவுக்கு கொடுறி. கொடுக்க மாட்டீங்களா? அதுக்கு விளையாடுறதுக்கு ஒன்றும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. சரி, பொம்மையவாவது கொடுக்கலாம் விளையாட்டுன்ட்டு வாங்கி கொடுத்தேன். இங்கே ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எல்லாம் பிச்சு பண்ணா திட்ட வேற வேலை. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸ் பெல்லாவுக்கு இன்னும் என்ன மாதிரியான பொம்மையெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், பொம்மை வாங்கி கொடுக்கலாமா, என்ன வாங்கி கொடுக்கலாம் அது விளையாடுறதுக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். பாருங்கள் எப்படி வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறேன்.